தினமும் ஒரு துண்டு தக்காளியை முகத்தில் தேய்ப்பதால் பெறும் நன்மைகள். இன்றைய காலத்தில் அழகின் மீது அக்கறை கொள்வோரின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. அதிலும் பெரும்பாலானோர் இயற்கை வழிகளை தான் தேடுகின்றனர். எப்படி வீட்டில் இருக்கும் பொருட்களை கொண்டே அழகாக மாறுவது என்றுதான் பலரும் யோசிக்கின்றனர். அத்தகையவர்களுக்கான வீட்டின் சமையலறையில் உள்ள ஒரு பொருள்தான் தக்காளி. இந்த தக்காளியில் உள்ள அமிலத்தன்மை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் சரும ஆரோக்கியம் மேம்படுத்தப்பட்டு பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து உடனடி தீர்வு கிடைக்கும். சரி, இப்போது அந்த தக்காளியை தினமும் முகத்தில் தேய்த்து ஊற வைத்து கழுவி வந்தால் பெறும் நன்மைகள் என்னவென்றும் தக்காளியை வேறு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்றும் பார்க்கலாம். சரும துளைகள் சுருங்கும். சிலருக்கு முகத்தில் மேடு பள்ளங்கள் அதிகம் இருக்கும். இது ஒருவரின் முகத்தை மிகவும் அசிங்கமாக வெளிக்காட்டும். இதனை தவிர்க்க தினமும் தக்காளியை துண்டாக்கி முகத்தில் தேய்த்து 10 நிமிடம் ஊற வைத்து பின்பு கழுவ வேண்டும். இதனால் விரிவடைந்த சரும துளைகள் சுருங்கும். சரும கருமை அகலும். வெயிலில் அதிகம் சுற்றி முகம் கருமையடைந்துள்ளதா? அப்படியெனில் தினமும் இரவில் படுக்கும் முன்பு தக்காளி துண்டை கொண்டு முகத்தை தேய்த்து 15 நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். பொலிவான முகம் பொலிவிழந்து காணப்படுகிறதா? முகப்பொலிவை அதிகரிக்க தக்காளியை துண்டாக்கி தேனில் நனைத்து முகத்தில் தேய்த்து விடுங்கள். 10 நிமிடம் கழித்து முகத்தை கழுவி பின்பு பாருங்கள், முகம் பொலிவுடன் காணப்படும். எண்ணெய் பசை நீங்கும். முகத்தில் எண்ணெய் அதிகம் வழிந்தால் அதனை தவிர்க்க தக்காளியை தினமும் முகத்தில் தேய்த்து 15 நிமிடம் ஊற வைத்து கழுவி வந்தால் நல்ல பலன் கிடைப்பதை நீங்களே காணலாம். தக்காளி Face பேக். தக்காளியை கொண்டு Face பேக் போட நினைத்தால் தக்காளி சாறுடன் சிறிது தயிர், தேன் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இந்த Face பேக்கை வாரத்திற்கு ஒரு முறை போட்டு வந்தால் முகத்தின் அழகு மேம்பட்டு இருப்பதை காணலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.